சத்தியமா நான் சொல்லுறேன்டி, உன் பார்வையால தூக்குதடி. பத்தியமா உன்னை பாத்துக்கிற, உனக்காக வாழ்க்கை வாழும்படி. கிறுக்கி உன் கிறுக்கல் எழுத்துலதான் கிறுக்கா என்ன நீ மாத்தி புட்ட. மனசில் இருக்கிற ஆசையதான் கிறுக்கா நான் உன் மேல காட்டி புட்டேன். இரு மீன்கள் ஒரு ஓடையில் தண்ணீரில் தன்னை இழக்க, உன் காதல் என் காவியம் உன்னோடு கை கோர்க்க. என்னம்மா.
ஏ துளசி, நீ இவ்வளவு சீக்கிரம் என் கையில வந்து மாட்டிப்பன்னு நான் நினைக்கவே இல்லடி. ஆனா இன்னைக்கு நீ திரும்பி என் கண்ணில் பட்டு நீ மாட்டிக்கிட்ட. இன்னைக்கு போன வட்டம் முதலா நான் உன்னை விட்டுற மாட்டேன். இந்த வட்ட கண்டிப்பா உன்னை தூக்கிடுவேன்டி. ஏ போலாமாடி?
போலாம் ரைட்.
ஏண்டி ரைட்டு போனா செவுரு தாண்டி இருக்கு, அப்புறம் முட்டிட்டு சாக வேண்டியதுதான். நம்ம இப்போ லெஃப்ட் போகணும்டி.
அப்புறம் போலாம் இல்ல.
ஏண்டி ஜோக்கெல்லாம் நிறைய கைவசம் வச்சிருப்ப போல, அப்பப்போ ஜோக்கெல்லாம் அள்ளி அள்ளி வீசுற.
ஆமாடா, என் ஃப்ரெண்ட்ஸோட சொல்லுவாங்க நீ நிறைய ஜோக் பண்ற நீ.
ஆமா ஆமா, அதெல்லாம் நல்லா தெரியுது. நீ பேசாம லியோனி பட்டிமன்றத்துக்கு போ, அங்க உன் ஜோக்கெல்லாம் கேட்டு நிறைய பேர் கை தட்டுவாங்க.
ஏய், நான் அதுக்கு தாண்டா ட்ரை பண்ணேன். என் போதாத நேரம் நீ வந்து என் கழுத்துல தாலி கட்டிட்டா. என் நிலைமை உன்கிட்ட வந்து குப்பை கொட்டிக்கிட்டு கிடந்து மல்லு கட்ட வேண்டியதா போச்சு.
இந்த பாருடி, இதுக்கு மேல நீ எதுவும் பேசணும்னு வச்சுக்கோ, வண்டியை கொண்டு நான் எங்கேயாவது விட்டுருவேன். அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் போய் சேர வேண்டியதுதான். என்னடி இவ்வளவு நேரம் லவுட் ஸ்பீக்கர் மாதிரி பேசிக்கிட்டே வந்த, இப்போ திடீர்னு சைலண்ட் ஆயிட்ட. நான் சொன்னதுல ஏதாவது கோவப்பட்டுட்டியா?
ஏய் பொறுக்கி, உனக்கு தான் உடம்புக்கு முடியலல்ல, அப்புறம் ஏன்டா பைக்ல வந்தா? பேசாம கார்ல வந்திருக்கலாம்ல.
என்ன டோராக்கு என் மேல புது அக்கறையா இருக்கு? நான் உனக்காகலாம் பைக் எடுக்கலடி, எனக்கு பிடிச்சிருக்கு அதனாலதான் பைக் எடுத்தேன்.
எனக்கு எப்பவுமே காரோட பைக் தாண்டி பிடிக்கும். இந்த பைக்கில் நம்ம ரைடு போகும்ல, இந்த காத்து ஜில்லுன்னு நம்ம மேல படமுச்சுல அப்படியே ஒரு சுகம் வரும் பாரு. ஐயோ, அதெல்லாம் இந்த கார்ல போனா கிடைக்குமாடி?
இல்லடா, மத்த நேரம் ஓகே, இந்த மாதிரி நேரத்துல பைக்ல போனா அது உனக்கு தானடா பெயின் கொஞ்சம் அதிகமாகும்.
எனக்கு பிடிச்சவங்கள பின்னாடி வச்சு கூட்டு போறதுல எப்பவுமே எனக்கு அதுல ஒரு தனி ஃபீல் டி.
அப்போ சாருக்கு இதே தான் வேலை போல இருக்கு. பிடிச்சவங்க எல்லாம் பின்னாடி வச்சு கூட்டிட்டு அலையிறது தான். அப்படி எத்தனை பேர்த்த பைக்கு பின்னாடி வச்சு கூட்டிட்டு அலைஞ்சிருக்காரு இந்த சாரு?
என்ன டோன் உயருது? எதுவும் நம்ம தப்பா சொல்லிட்டோமா?
என்னடா உடனே சொல்ல முடியாத அளவுக்கு அத்தனை பேர் உன் வண்டியில வச்சு நீ ரைடு அடிச்சுக்கிட்டு அலைஞ்சிருக்கா. அப்போ உனக்கு இதே சோழியா தான் இருந்திருக்கு.
ஏண்டி நீ லூசா? நான் கேர்ள்ஸ் எல்லாம் வச்சு ரைடு அடிச்சிட்டு இருந்தேனா அப்ப காலேஜ்ல யாரு உங்க தாத்தாவா வந்து பாடம் நடத்தினாரு?
சரி பொழைச்சிப்போ. இதுவரை நீ யார வேணாலும் உன் வண்டியில ஏத்திக்கோ. என் வண்டியில யாரையாச்சும் ஏத்துறத பார்த்தேன் வண்டியோட ஒன்னையும் சேர்த்து பெட்ரோலை ஊத்தி கொளுத்தி போடுவேன், பாத்துக்க.
பார்த்த பார்வையில் பச்சை கொத்தினாய், பயந்து விழியாய் பைத்தியம் செய்தாய். உந்தன் பின்னால் நான் வருவேனோ, எந்தன் பின்னால் நீ வருவாயோ? சாலை கடக்க முடியும் முன்னால், உன்னை கடக்க முடியாதென்னால் முடியாதென்னால்.
சிஸ்டர், டாக்டர் இருக்காங்களா? அவங்கள கொஞ்சம் முக்கியமா பார்க்கணும்.
ஆ இருக்காங்க சார், ஒரு நிமிஷம் இருங்க, நான் போய் கேட்டு வரேன். மேடம், பேஷண்ட் வந்திருக்காங்க, வர சொல்லட்டுமா?
பேஷண்டா? நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கிறேனே, இப்போ எப்படி பார்க்குறது?
எப்பவுமே சும்மா தான் உட்காந்துருக்கோம் இந்த மஞ்ச மண்டை. பேஷண்ட்டே எப்போ தான் வருவாங்க, அப்பவும் நான் பிஸின்னு சொல்லிட்டு ஃப்ரீசின்னு போடும்.
என்ன என்ன கவி, ஏதோ சொன்ன மாதிரி இருந்துச்சு.
இல்லை மேடம், வர சொல்லவா வேண்டாமான்னு சொல்லிட்டு தான் நின்றுக்கிட்டு இருந்தேன்.
சரி சரி கவி, ஒரு பேஷண்ட் தானே, வர சொல்லுங்க.
சாம் டாக்டர் சும்மா தண்டமா இருக்கிறதுக்கெல்லாம் சம்பளத்தை கொடுக்குறாரு. நம்ம நல்லா வேலை செய்யறோமே, நமக்கு எங்கேயாவது கொஞ்சம் கூட்டி சம்பளம் தராரா? இந்த உலகத்துல நல்லதுக்கே காலம் இல்லை இப்போ. சார் உங்களை மேடம் உள்ள கூப்பிட்டாங்க.
வாங்க சார், என்ன ப்ராப்ளம்? யாருக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்க போறீங்க? யாருக்கு என்ன செய்யுது?
மேடம், என்னோட ஒய்ஃப் கன்சீவா இருக்காங்கன்னு சொல்றாங்க. அத அதுல சின்ன டவுட்டு, அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்காக வந்திருக்கோம்.
ஓகே, இது ஃபர்ஸ்ட் பேபியா? ஆமாம் டாக்டர், இது ஃபர்ஸ்ட் பேபி தான். ஆனால் எனக்கு கல்யாணமாகி எட்டு வருஷம் ஆயிட்டு, இப்போ தான் கன்சீவ் ஆகி இருக்கிறேன். அதான் கன்ஃபார்ம் பண்ணிக்கலான்னு வந்திருக்கேன் டாக்டர். ஓகே சார், நான் அவங்களுக்கு செக் பண்ணிட்டு ரிசல்ட்டை சொல்கிறேன். நீங்கள் கொஞ்ச நேரம் வெளியே வெயிட் பண்ணுங்க. வாங்க மேடம், நீங்கள் வந்து இதில் படுங்க, நான் செக் பண்ணுறேன்.
மேடம், நீங்க கன்சீவா தான் இருக்கீங்க. கங்க்ராச்சுலேஷன். வெயிட் பண்ணுங்க மேடம், நான் போய் உங்க ஹஸ்பண்டை கூப்பிட்டு வரேன். டாக்டர் டாக்டர், நான் உடனே ஆதியை பார்க்கணும் டாக்டர். ரிலாக்ஸ் ரிலாக்ஸ், போய் கூப்பிட்டு வரேன். கங்க்ராச்சுலேஷன் சார், நீங்க டேடி ஆயிட்டீங்க. உங்க ஒய்ஃப் கன்சீவா தான் இருக்காங்க.
என்னது, கன்சீவா இருக்காளா? கன்ஃபார்ம் ஆயிடுச்சா? ஐயோ, என்ன பண்றது? இந்த டாக்டர்கிட்ட எப்படியாவது பேசி அந்த குழந்தைய அபார்ஷன் பண்ணிட வேண்டியதா. சரி மகாராணி, உங்க உத்தரபடியே நடக்கட்டும். இனி உன்னை தவிர இந்த பைக்ல வேற யாரையும் ஏத்த மாட்டோம், ஓகேவா? நம்ம வர வேண்டிய இடம் வந்துட்டுடி, இறங்கு.
என்னடா மொபைல் ஷாப்புக்கு வந்திருக்கா? ஷாப்பிங் கூட்டு வந்தா அப்புறம் மொபைல் கடையில வந்து நிக்க, மொபைல் வாங்க போறியா?
ஏண்டி, மொபைல் ஸ்டோருமுக்கு வந்தா மொபைல் தான் வாங்குவாங்க, பின்ன பிரியாணியா வாங்கி சாப்பிடுவாங்க?
டேய் டேய் டேய், நீ பிரியாணின்னொன்னே எனக்கு உடனே சாப்பிடணும் போல இருக்குடா. இந்த பாரு, பக்கத்துல தலப்பாக்கட்டு பிரியாணி கடை இருக்குடா, போய் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மொபைல் கடைக்கு போமா?
சோத்து முட்டை சோத்து முட்டை. இப்ப நம்ம எதுக்கு வந்திருக்கோம்? ஃபர்ஸ்ட் அதை முடிப்போண்டி, அதுக்கப்புறம் டைம் இருந்தா நம்ம போய் சாப்பிடலாம், சரியா?
கண்டிப்பா எனக்கு பிரியாணி வாங்கி தருவல்ல? நீ மட்டும் எனக்கு பிரியாணி வாங்கி தரலன்னு வச்சுக்கோ, நான் பிரியாணி சாப்பிடாத துக்கம் என் தொண்டையை அடைக்கும். எனக்கு கண்டிப்பா வாங்கி தரணும் என்ன?
அம்மா, போயிட்டு வந்து கண்டிப்பா வாங்கி தரேன். வெளியில நின்னு இப்படி பிரியாணி பிரியாணி ஏல விடாத, வா. ஏ துளசி, இங்க ரொம்ப கிரௌடா இருக்கு, அதனால உன்னை என்னால இங்க தூக்க முடியாது. ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல நீ மாட்டுவல்ல, அப்ப நான் உன்னை மொத்தமா தூக்கிடுறேன்டி. டேய், கார்ல தானே இருக்கீங்க? ஆமா பாஸ். டேய், அலர்ட்டா இருங்கடா, நான் எப்போ வேணாலும் உங்களுக்கு கால் பண்ணுவேன், அப்போ காரை கொண்டு வந்துருங்க. ஓகே பாஸ், நாங்க அலர்ட்டா தான் இருக்கோம், உங்க காலுக்காக தான் வெயிட்டிங் பாஸ்.
என்னடா சிவா, அப்பமே கிளம்பிட்டேன்னு சொல்றான், இவ்வளவு லேட்டா வந்திருக்க?
வர வழியில ரெண்டு பொறுக்கிங்கள் என்கிட்ட தேவையில்லாம வம்பு பண்ணாங்க, அதான் லேட் ஆயிடுச்சு.
ஏண்டா பொறுக்கின்னு சொல்றா? அவனுங்க ரெண்டு சாத்து சாத்த வேண்டியதானே, நீ போலீஸ் தானே?
என்கிட்ட வம்பு பண்ணுனதே போலீஸ் தான்க்கா, நான் எப்படி அடிக்க முடியும்?
ஏண்டா வந்த இடத்துலயும் வம்பு பண்ணிக்கிட்டு இருக்கா? இப்படி வம்பு பண்ணி வம்பு பண்ணி தான் ஊர்ல எவ்வளவுமே உனக்கு பொண்ணு தர மாட்டேங்காங்க. இப்பதான் என் பொண்ணை உனக்கு கெட்டி தரணும்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். அதுக்குள்ள இங்க வந்து வம்பு இழுக்கிறா.
நான்லாம் ஒன்றும் வம்பு பண்ணலக்கா. அவங்க தான் எனக்கு தேவையில்லாம வந்து லைசன்ஸ் எடு, ஆர்சி புக் எடுன்னு சொல்லிட்டு என்னை ஸ்டேஷன் வரையும் அலைய வச்சுட்டாங்க. அடுத்த வாட்டம் எங்கேயாவது அவனுங்களை பார்த்தேன் சும்மா விட மாட்டேன்.
இந்த பாருடா, நீ ஊர் ஃபுல்லா வம்பு பண்ணிட்டு அலையிறா, அதனால தான்டா உனக்கு பொண்ணு கிடைக்க மாட்டேங்குன்னு அம்மா அந்த அளவு அழுறாங்க. இப்போ நான் பூமாரிக்கிட்ட கெஞ்சி கூத்தாடி உன்னை கல்யாணம் பண்ண சொல்லியிருக்கேன்டா. இப்போ அவ முன்னுக்கு வம்பு பண்ணிட்டு அலையாதடா, அவ கல்யாணம் பண்ண மாட்டா.
ஆமா, நான் கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். உன் பொண்ணுக்கு தான் என்ன பார்த்தாலே பிடிக்கவே பிடிக்காதுல, அப்புறம் எப்படி அவ என்ன கல்யாணம் பண்ண சம்மதிச்சா?
ஆமா, அவ அப்படியே கல்யாணத்துக்கு சம்மதிச்சு தானே மறு வேலையை பார்த்தா. நீ இப்படி ஊர் ஊரா வம்பு இழுத்துட்டால பாக்குறப்பெல்லாம் நீ சண்டை தான் போடுறா. அவ மாமா பொறுக்கி பொறுக்கின்னு ஒரே அழுவ. அதுல வேற வயசு வித்தியாசம், நான் அவரை கல்யாணம் பண்ண மாட்டேன்னு ஒரே மூக்கால அழுதா. நான் தான் அவளை சமாதானம் பண்ணி வச்சிருக்கேன்.
எனக்குமே இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லதான்க்கா. ஏன்னா பூமாரிக்கும் எனக்கும் வயசு வித்தியாசம் ரொம்ப அதிகம். நீயும் அம்மாவும் இவ்வளவு தூரம் சொல்ல போய் தான் நான் இந்த கல்யாணத்துக்கே சம்மதிச்சிருக்கேன்.
இந்த பாருடா, அவட்ட போய் உன்னை எனக்கு கல்யாணம் பண்ணிக்க விருப்பம் இல்லைன்னு போய் சொல்லிக்கிட்டு கிடக்காத. அம்மா அந்த அளவு அழுதா. உனக்கு என்ன ஒரு மாசத்துல கல்யாணம் முடிக்காட்டி ரெண்டு மூணு வருஷத்துக்கு கல்யாணமே கூடாதான். அதனாலதான் சீக்கிரம் சீக்கிரமா அவளை முடிச்சு வைக்க ஏற்பாடு பண்றோம். நீ போய் அவட்ட எதுவும் குளறிட்டு கிடக்காத.
சரி, நான் போய் பூமாரியை பார்த்துட்டு வரட்டுமா?
சிவா இப்ப தானே வந்திருக்கா, வந்து சாப்பிடு. அதுக்கப்புறம் பையன் போய் பாத்துக்கலாம், அவ ரூம்ல தான் இருப்பா.
இல்லக்கா, நான் ஃபர்ஸ்ட் போய் அவளை பார்த்துட்டு வரேன், அதுக்கப்புறம் வந்து சாப்பிடுறேன்.
சரிடா, பாத்துட்டு சீக்கிரம் வா சாப்பிட. உனக்கு தான் போன் சர்வீஸ் கொடுத்துருக்கலாம், அப்புறம் ஏன்டா புது போன் வாங்குற?
இந்த பாரு சோனி, விலை எதுவும் பார்க்காத, நல்ல போனா பார்த்து சூஸ் பண்ணா போதும்.
சரி, ஒரு பத்தாயிரத்துக்குள்ள வாங்கட்டா?
நவுலடி, உன்னை போய் வாங்க சொன்ன பாரு, நானே வாங்குறேன்.
வாங்க சார், welcome. எந்த மாதிரி ஃபோன் பாக்குறீங்க?
தள்ளிடி, இவ ஒருத்தி அந்த பொண்ணை மறிச்சுக்கிட்டு.
வாங்க சார், நீங்க எந்த மாதிரி மாடல் மொபைல் பாக்குறீங்க?
உங்களை மாதிரியே அழகா நல்ல பியூட்டிஃபுல்லா கியூட்டான காஸ்ட்லியான மொபைலா காட்டுறீங்களா?
வாங்க சார், உங்களை மாதிரி யூத்தான பர்சனுக்கு காட்டாம நான் வேற யாருக்கு காட்ட போறேன்? அதுக்கு தானே நான் இருக்கேன். வாங்க சார்.
என்னது காமிக்கிறீங்களா? இதோ வரேன், காமிங்க.
பொறுக்கி பொறுக்கி என்ன மாதிரி சொல்லிடுறான் அந்த கண்ணாடி கறியை பார்த்துக்கிட்டு. அவளும் ஏதோ காமிக்கிறேன்னு சொல்றா, இவனும் காமின்னு சொல்லிட்டு போறான். ஐயோ, என்ன நடக்குது? சார், இந்த ஃபோன் தான் சார் ஐபோன் செவன்டி. இதான் இப்போ ட்ரெண்ட்ல இருக்கு. எல்லா பசங்களுமே இந்த ஃபோனை தான் வாங்கிட்டு போறாங்க. இந்த ஃபோன் எங்கேயுமே கிடைக்காது, இந்த கடையில் மட்டும்தான் கிடைக்கும். இந்த மாதிரி இந்த ஃபோன் மட்டும் வாங்கி நீங்க ஃபோன் பேசுனீங்க, எல்லா பொண்ணுமே சட சட சடன்னு உங்க பின்னாடி வரும் சார். அந்த அளவுக்கு ராசியான ஃபோன்.
அஃப்கோர்ஸ் இந்த போன்ல நான் கால் பண்ணா எல்லா பொண்ணுங்களுமே என் பின்னாடி வருவாங்களா?
Definitely sir. யாருடா இவ? இவ மொபைல் விக்கிறாளா இல்ல வர்ற கஸ்டமருக்கு ஆள் பிடிச்சு விடுறாளா? இந்த மாதிரி பேசுறா. இவளெல்லாம் வேலைக்கு வச்சா இந்த கடை விளங்குன மாதிரி தான்.
சோனி, இந்த பொண்ணு நல்ல சேல்ஸ் பண்ணுது பாத்தியா? எனக்கு இந்த பொண்ணு நல்லா பிடிச்சிருக்கு. I like it. எனக்கு அந்த போனையும் பிடிச்சிருக்கு. இந்த போனை நம்ம வாங்கிக்கலாமா?
எனக்கு இந்த போனையும் பிடிக்கல, இந்த பொண்ணையும் பிடிக்கல, ஒன்னையும் பிடிக்கல. I hate you.
ஏண்டி இவ்வளவு சூடா இருக்க? இரு, நான் சில் பண்றேன் பாரு. எக்ஸ்கியூஸ் மீ பியூட்டி, இவங்க கொஞ்சம் சூடா இருக்காங்க, குடிக்க கொஞ்சம் ஜூஸ் கிடைக்குமா?
உங்களுக்கு இல்லாத ஜூஸா சார்? அவங்க யார் சார்? உங்க அக்காவா?
ஏன் பியூட்டி, இவங்கள பார்த்தா என்னோட அக்கா மாதிரியா இருக்கு?
இல்ல சார், நீங்க நல்ல சின்ன பையன் மாதிரி ரொம்ப ஸ்மார்ட்டா அழகா இருக்கீங்க சார். அவங்க ரொம்ப மெச்சூர்டா உங்க அக்கா மாதிரி இருக்காங்க சார். நான் அதை வச்சு தான் கெஸ் பண்ணேன். என்னடா என்ன பார்த்து உனக்கு நக்கல் சிரிப்பு? நான் உனக்கு அக்கா மாதிரி இருக்கேனா? நவுல்டா. வாடி அழகு சுந்தரி. யாருக்கு யாரு அக்கா தம்பி? நீ என்னடி எங்க அம்மாவுக்கு பிரசவம் பாத்தியா? நாங்க ரெண்டு பேரும் ஒண்ணா பிறக்க மூச்சுல. ட்ரெஸ்ஸ பாரு, ஒரு ஒட்டடை குச்சிக்கு ட்ரெஸ் போட்ட மாதிரி ஒரு ட்ரெஸ். கண்ணாடிய பாரு, குருட்டு கண்ணாடி ஒண்ணு. உனக்கு நான் அவனுக்கு அக்கா மாதிரி தெரியறேனா? என்ன பத்தி உனக்கு என்னடி தெரியும்? நான் என்ன படிக்கேன் தெரியுமா? காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கேன்டி. இதோ இதோ நிக்கானே அந்த கண்ணு. இவன் யார் தெரியுமா? இவன் காலேஜ் ப்ரொபோசல். இவனுக்கு ஏழு கழுத வயசாகுது. இவன் எனக்கு தம்பி மாதிரி உனக்கு தெரியுது என்ன? சாரி மேடம், அப்போ நீங்க அவரோட தங்கச்சியா? அடிங் கொய்யால, என்ன ஒரு தடவை தங்கச்சின்னு சொன்னா உன் வாயை கிழிச்சு விடுவேன். இப்போ நான் யாருன்னு இதோ நிக்கிறான யூத்து யூத் என்ன பத்தி சொல்லும். ஏய் யூத்து, போய் சொல்லுடா நான் யாருன்னு அந்த கேர்ள் கிட்ட.
எக்ஸ்கியூஸ் மீ, அவங்க தான் என்னோட ஒய்ஃப்.
எனக்கு அப்பவே தெரியும் மேடம், நீங்க இவ்வளோ அழகா இருக்கும் மூச்சுல இவருக்கு அழகுக்குலாம் ஈக்குவலா நீங்க தான் இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். அதே மாதிரி நீங்களே உங்க ஒய்ஃபா இருந்துட்டீங்க. வாங்க மேடம், உங்களுக்கு பிடிச்ச மொபைல் என்னவோ அதை பாருங்க வாங்க. பாத்தியாடா அந்த பொண்ணை கொஞ்ச நேரத்துல எப்படி பிளேட்டை புரட்டி போடுது பாத்தியா? தாண்டா பொண்ணுங்களோட லாஜிக்கு. இந்த செல்ல உன் தலையில கட்டணும்னு தான் அந்த மாதிரி உன்கிட்ட பேசினது. இதை புரியாம இந்த பசங்க வளைஞ்சுக்கிட்டு அந்த பொண்ணுங்க சொல்ற வேலையில வாங்கிறது இதாண்டா அந்த பொண்ணோட டெக்னிக்கே. இது தெரியாம நீ வளைஞ்சுக்கிட்டு நிக்கிற, போடா.
உன் அட்வைஸ்லாம் நல்லதா இருக்கு. உனக்கு தன்னடி தெரியும் ஒரு பொண்ணோட கொண்டா எப்படி இருக்கும்னு. சரி, நான் ரெஸ்ட் ரூம் வரையும் போயிட்டு வரேன். தா ஏடிஎம் கார்டு, உனக்கு எந்த ஃபோன் பிடிச்சிருக்கோ அதை வாங்கு, நான் போயிட்டு வந்துடுறேன்.
இந்த போனே ஓகே தான், பில் போட்டுருங்க மேடம். ஓகேங்க.
ஏ துளசி, என்ன பிடிக்கலன்னு சொல்லிட்டு இன்னொருத்தனை கல்யாணம் கட்டிட்டு சந்தோஷமா இருக்கியாடி. உன்னை விட மாட்டேன் துளசி.
யார் இவன் இவ்வளவு பக்கத்துல வந்து நின்னுட்டு இருக்கான்? அந்த அறிவு கட்ட கூவை எங்கேயோ வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு பாரு. இவனா?
டாங்க மேடம், பேக் பண்ணியாச்சு.
சோனி, உன் பின்னாடி ஒருத்தன் நின்னால அது யாரு?
ஏன் பின்னாடியா? ஏன் பின்னாடி யாரும் இல்லையே.
எருமை எருமை, உன் பின்னாடி அப்படி ஒட்டிக்கிட்டு ஒருத்தன் நிக்கா, அதோட தெரியாம நீ வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கா.
உண்மையாவே என் பின்னாடி யாரும் நிக்கலடா.
கொஞ்சம் பாரு, நல்ல பூசணிக்கா மாதிரி வச்சுக்கிட்டு அவன் அவளை பக்கத்துல நிக்கிறான். அவன் வாட கூட உனக்கு தெரியலையா? அப்படியே நின்னுகிட்டு இருக்கா.
ஏண்டா கண்டவன் வாடையெல்லாம் நான் மோப்பம் பிடிக்கிறதுக்கு நான் என்ன மோப்ப நாயா?
இந்த வாய்க்கு ஒன்னும் குறைச்சல் இல்ல, நம்ம கிட்டதான் எதுனாலும் எகிரிட்டு வருவா. வா போலாம்.
ஏன்டா ஏன்டா இவ்வளவு கோவப்படுறா? இந்தா உன் செல்ல புடி.
அந்த செல்லு ஒண்ணு எனக்கு வாங்கல, உனக்கு தான் வாங்கியிருக்கேன், நீயே வச்சுக்கோ.
என்னது எனக்கா இவ்வளவு காஸ்ட்லியான போனா? டேய் எனக்கு எதுக்குடா போனு, எனக்கு தான் இருக்கே.
நான் உனக்கு ஒண்ணும் வாங்கி தரல, நான் வாங்கி கொடுத்த ஃபர்ஸ்ட் கிஃப்டா வச்சுக்கோ. ஃபர்ஸ்ட் போனை ஆன் பண்ணி உங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணு.
டேய் டேய் எனக்கு எங்க வீட்டு ஃபோன் நம்பர்லாம் தெரியாதுடா, நான் ஃபோன்ல தான் சேவ் பண்ணி வச்சிருக்கேன். அதனால
ஏண்டி பொண்ணுங்க எவ்வளவு தான் மெமரியில வைக்கிறீங்க? ஒரு அம்மா அப்பா நம்பரை மெமரியில வைக்க தெரியாதா? இப்ப நீ என்ன பண்ணலாம்னு சொல்ற?
அதுக்கு அதுக்கு எங்க வீட்டுக்கு நீ கூட்டிட்டு போவியா? எங்க வீட்டுக்கு போனா எங்க அம்மா அப்பாவெல்லாம் நேர்லயும் பார்த்த மாதிரி இருக்கும். அப்புறம் நான் காலேஜுக்கு போனோம்ல, அப்புறம் காலேஜுக்கு போக புக்கு பேக் எல்லாம் வீட்டுல தான் இருக்கு, அதையும் நான் எடுத்துட்டு வரணும் இல்லடா. அதனால எங்க வீட்டுக்கு என்ன கூட்டிட்டு போவியா?
வந்து தொலை.
இவன் ஏன் இவ்வளவு கோவப்படுறான்? முத நல்லா தானே பேசிக்கிட்டு இருந்தான், திடீர்னு ஏன் இவ்வளவு கோவப்படுறான்? நம்ம பின்னாடி யார் நின்னு இருப்பா? என்ன பண்ணாங்க? இவன் அதை எப்படி பார்த்தான்? யாரா இருக்கும்? எதுக்கு இவன் கோவப்படுறான்? ஒண்ணுமே புரியலையே. அம்மா எதுக்கு இப்படி பண்றாங்க? நமக்கு தான் மாமா பிடிக்காதுன்னு அம்மாக்கு தெரியும்ல, தெரிஞ்சுமே ஏன் இப்படி கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்றாங்கன்னு தெரியலையே.
எங்க அக்கா பத்த மான்குட்டி தனியா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு?
மாமா, இந்த மாதிரி அடிச்சு பேசுற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதீங்க, எனக்கு அது பிடிக்கவும் பிடிக்காது.
ஏண்டி பட்டு, சின்ன வயசுல இருந்தே நான் உன்னை தொட்டு தானே பேசுவேன், இப்ப ஏண்டி கோவப்படுறா?
இந்த பாருங்க மாமா, அப்போ நான் சின்ன பொண்ணா இருந்தேன், நீங்க தொட்டு பேசுனது எனக்கு பெருசா தெரியல. இப்போ நான் அப்படி கிடையாது. இப்போ நான் காலேஜ் படிக்கிறேன், பெரிய பொண்ணு. இப்படி தொட்டு பேசுறது, அடிச்சு பேசுறது, பக்கத்துல வந்து நின்னு பேசுறதுலாம் எனக்கு சுத்தமா பிடிக்கல.
ஆமா பட்டு, நான் கூட உன்னை பாக்குறதுக்கு முன்னாடி சின்ன பொண்ண எப்படி கல்யாணம் பண்றதுன்னு ஒரு சின்ன குழப்பத்துல இருந்தேன். ஆனா நீ சொன்ன பிறகுதான் தெரியுது நீ பெரிய பொண்ணுதான், பார்க்கயே தெரியுது. அப்போ கல்யாணம் பண்ணிக்கிறதுல எந்த பிரச்சனையும் இருக்காது.
பாருங்க மாமா, இந்த டவுல் மீனிங்ல பேசுற பேச்செல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்காது. என்கிட்ட இந்த மாதிரி பேச்செல்லாம் வச்சுக்கிடாதீங்க.
இந்த பார் பட்டு, நீ யாரு? என் அக்கா பொண்ணு. உன்கிட்ட இந்த மாதிரி பேசாம நான் வேற யார்கிட்ட பேச முடியும் பட்டு?
அம்மா
கத்தாத பட்டு, நீ கத்தி பேசினா உன் அழகெல்லாம் ஃபாயில் ஆயிடும். நீ என்கிட்ட எப்பவுமே சமத்தா பேசணும். இன்னும் ஒரு மாசத்துல உனக்கும் எனக்கும் கல்யாணம். சரி, இப்படியே பேசணும் சரியா? நான் வரட்டா? டேய், உன்னை தாண்டா பாக்கணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன். நல்ல வேளை வழியிலேயே உன்னை பார்த்துட்டேன்.
என்னது, என்ன விஷயமா என்ன பாக்கணும்னு நினைச்சா?
டேய், ஒருத்தவன் கொலை பண்ண முயற்சி பண்ணானடா. அந்த கேஸ் விஷயமா நம்ம ரெண்டு பேரும் ஒரு என்கொயரிக்கு போகணும்டா.
இப்பமா இப்ப எப்படிடா போக முடியும்? இப்ப நான் சோனி வீட்டுக்கு போலான்னு பிளான் பண்ணிருக்கோம்.
எனக்கு என்னமோ இந்த பொண்ணோட எக்ஸ் லவர் தான் இந்த மர்டருக்கு பின்னாடி இருப்பானோன்னு தோணுது. ஏன்னா இவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு கூட அவன் பழி வாங்குறதுக்காக இப்படி பண்ணியிருக்கலாம். ஆனா இப்போதைக்கு இந்த பொண்ணுக்கிட்ட நான் இதை கேட்டேன்னா பூமாரியை காட்டி கொடுத்த மாதிரி இருக்கும். அதனால இப்போதைக்கு இதை பத்தி இந்த பொண்ணுகிட்ட கேட்க வேண்டாம். இப்போ நம்ம பாத்துக்கலாம்.
என்னடா அமைதியா இருக்கா? நான் கிளம்பட்டுமா?
இல்லடா மச்சா, நம்ம அந்த கேஸ் விஷயமா கண்டிப்பா ஒரு இடத்துக்கு போக வேண்டியது இருக்குடா. போய் தான் ஆகணும். ப்ளீஸ் மச்சான்.
நான் வேணா கேப் புக் பண்ணி போய்க்கிறேன்டா, நீ அவங்க கூடயே போடா. ஏன்னா அவங்க அர்ஜென்ட்னு கூப்பிடுறாங்க. அதுலயும் நம்மள கொல்ல வந்தது யாருன்னு விசாரிக்க தான் உன்னை கூப்பிடுறாங்கடா. அது அதுதான்டா நமக்கு இப்ப முக்கியம். அந்த பொறுக்கி யாருன்னு ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கணும்டா. நீ அவங்க கூடயே போ.
சோனி, நீ தனியா போயிருவியா?
ஏய், எங்க வீட்டுக்கு போறதுக்கு எனக்கு வழி தெரியாதா? நான் போய்க்கிடுவேன் இதெல்லாம்.
ரொம்ப தேங்க்ஸ்மா, எங்க ப்ராப்ளத்தை நீங்க கோஆபரேட் பண்றதுக்கு.
இதுல என்ன இருக்குன்னா, நீங்க எங்களுக்காக தானே கஷ்டப்படுறீங்க. அப்புறம் நாங்க இதோட செய்யாம அப்புறம் அப்புறம் என்ன, நீங்க பூமாரி எல்லாம் பாக்குறது உண்டா என்ன?
எங்கம்மா பார்க்க முடியுது? டியூட்டி டியூட்டின்னு டியூட்டிலே எல்லா டைமும் போயிடுது. அவளை பார்த்தே ரெண்டு மூணு நாள் ஆச்சுமா.
அண்ணா, டியூட்டியும் முக்கியம் தான். அப்புறம் நம்மள நம்பி இருக்கிற நம்ம லவ்வரும் முக்கியம் தானேண்ணா. அவ நல்ல பொண்ணுனா, அவ இவ்வளவு நாளாவது யாரையுமே நின்னு கூட பேச மாட்டா யாருக்கிட்டையும். ஆனா என்னமோ தெரியல, உங்களை அவளுக்கு பிடிச்சிருக்கு. நீங்க இப்படி டியூட்டிக்கு டியூட்டின்னு அவளை பார்க்காம விட்டுறாங்கண்ணா, அப்புறம் அவ பாவம் தானே.
ஆ சரிம்மா, நானும் அவளை பார்த்து பேச ட்ரை பண்றேன்.
சரிடா, நீ பார்த்து போ, நான் கிளம்புறேன்.
சரிடி, பார்த்து போ. போனோன்னு கால் பண்ணு. என்னடா புதுசா ரொம்ப அக்கறையா இருக்கு?
ஏய், சரி கிளம்புண்டா. போன் அடிச்சுக்கிட்டே இருக்கு, நீ பார்த்து சிரிக்கிற, யாருடா?
<laughs> அதெல்லாம் முக்கியமானவங்க தான்டா, வேற பேசிக்கலாம்.
என்னடா போன் விடாம அடிச்சுக்கிட்டே இருக்கு, நீ வேற முக்கியமான ஆளுன்னு சொன்னா யாருடா மச்சான்?
வேற யாரும் இல்லடா, யாரு பூ மாதிரிதான்.
டேய் மச்சான் செம்மடா, இப்பதான் உன் ஆளை பத்தி நீங்க பேசுனீங்க, அதுக்குள்ள உன் ஆளுக்கு மூக்குல வேத்துட்டு போரு. உன் ஆளுக்குலாம் ஆயுசு நூறுடா.
சரிடா மச்சான், அவ விடாம கால் பண்ணிட்டே இருக்கா. நான் என்னன்னு மட்டும் கேட்டுட்டு வரேன்.
ஓகே ஓகே மச்சான், என்ஜாய். நான் எவ்வளவு நேரம்னாலும் வெயிட் பண்றேன்டா. நீ வேற உன் ஆளை பத்தி ரெண்டு நாள் ஆயிட்டுன்னு வேற சொன்னா. நிறைய விஷயங்கள் போன்ல பேசுவிய, நான் ஏன் டிஸ்டர்பா? நான் அங்கேயே வெயிட் பண்றேன், நீ எவ்வளவு நேரம்னாலும் பேசிட்டு வா.
டேய் மச்சான்.
மச்சி, எனக்கு புரிஞ்சு போச்சு குரல் ஏன் இவ்வளவு டல்லா ஆகுதுன்னு. உன் ஆளுகிட்ட பேசணும் உடனே உடனே உன் ஆளை பார்க்கணும்னு உனக்கு தோணுதோ?
டேய் லூசு, நான் ஒண்ணு சொல்றதுக்கு முன்னாடி நீயா ஒண்ணு கற்பனை பண்ணி வச்சிருப்பியா? டேய், அவங்க வீட்டுல எதுவும் பிரச்சனை போலடா, அவ என்ன பார்க்கணும்னு சொல்லிட்டு அழுகுறாடா.
சாரி மச்சி, நீ முதல்ல போய் சிஸ்டரை பாரு, என்ன பிரச்சனைன்னு பார்த்து அதை சால்வ் பண்ணுடா. அதுக்கப்புறம் நம்ம இந்த கேஸ் விஷயத்தை பத்தி பேசலாம். நான் வீட்டுக்கு கிளம்புறேன்டா.
Thanks மச்சி. சரிடா, நான் போய் பூமாரியை பார்க்க கிளம்புறேன். இன்னொரு நாள் பார்ப்போம்.